ஆருத்ரா தரிசனத்தையொட்டி சிவாலயங்களெல்லாம் விழாக்கோலம் பூண்டிருக்கும் இந்த வேளையில் திருவாதிரை களியை எப்படி தயாரிப்பது என்பது பற்றி சித்ரா அவர்கள் இப்போது உங்களுக்கு விவரிக்கின்றார்.
வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம thiruvadhirai kali ஏழுக்கறி கூட்டு அதை எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நடுவில் வந்து ஆருத்ரா தரிசனம்னா என்ன, ஏன் களி அதுக்காக பண்றாங்க அப்படிங்கிறத பத்தியும் நம்ம பேசலாம். அரிசி 1 கப்பு, பொடித்த ஏலக்காய் சிறிதளவு, முந்திரி பருப்பு ஒரு 6 இல்லை 8, பைத்தம்பருப்பு அரை கப்பு, வெல்லம் 1.5 கப்பு, தேங்காய் வந்து துருவியது ஒரு மூடி. அடுப்பு காஞ்ச உடனே இப்போ 1 கப்பு அரிசி வேணும் இல்லையா, அந்த அரிசியை வந்து நம்ம போட்டு பொறி வறுவல்ல வறுக்கணும். நம்ம இப்போ இந்த திருவாதிரை நோன்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, திருவாதிரை நட்சத்திரத்துடன் கூடிய நிறைமதி நாள்ல உபவாசம் இருந்து நோக்கக்கூடிய இந்த நோன்பு. இது வந்து திருவெம்பாவை வழிபாட்டுக்குரிய 10 தினங்கள்ல வந்து இறுதி நாளாகவும் இந்த திருவாதிரை நோன்பு நோக்கப்படுகிறது. மார்கழி மாசம் அப்படின்னாலே தட்சிணாயனத்தினுடைய இறுதி மாதம் இது. தேவர்களுக்கு வந்து இந்த மார்கழி மாதம் வந்து அதிகாலை பொழுது அப்படின்னு சொல்றாங்க. வைகறை பொழுது அப்படிங்கிறது இந்த நேரத்துல வந்து சுவாமி தரிசனம் செய்யறது வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எல்லா சிவாலயங்களிலும் வந்து வழிபாடு, சிறப்பு வழிபாடு நடைபெறும் சிவபெருமானுக்கு. ஆனா தில்லை சிதம்பரத்துல நடக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப விசேஷம், ரொம்ப சிறப்புடையது. ஏன் அப்படின்னா அங்க வந்து அன்னைக்கு வந்து தேர் திருவிழா நடக்கும். அதுல வந்து எம்பெருமான் வந்து வீதி உலா வர்றது வந்து கண்கொள்ளா காட்சி. அதை பாக்குறதுக்கு வந்து பிற நாடுகள்ல இருந்து வந்து அடியார்கள் எல்லாமே வந்து வருவாங்க. அந்த சிதம்பரம் அப்படிங்கிறது வந்து பஞ்சபூத தலங்கள்ல ஆகாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க நடராஜ பெருமானை தரிசிக்க முக்தி கிடைப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்ப சைவர்களுக்கு நம்ம சொல்ல போனா இந்த திருவெம்பாவையும் திருவாதிரை நோன்பும் அதுதான் விசேஷம் இந்த மார்கழி மாசத்துல. வைணவர்களுக்கு வந்து ஏகாதசி விரதமும் இந்த மாதத்துலதான் வருது, அதுவும் விசேஷம்தான், அவங்களுக்கு விசேஷம்தான். சோ இப்ப வந்து அரிசி நல்லா பொறி மாதிரி வெந்திருக்கு. பைத்தம்பருப்பை அதே மாதிரி லைட்டா வறுக்கலாம். சரி, இப்போ ஏன் வந்து ஆருத்ரா தரிசனம்னா என்ன அப்படின்னு எல்லாருக்குமே வந்து ஏன் எதுக்காக கொண்டாடுறது அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? தாருகாவனத்து முனிவர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, கர்மா தான் பெருசு, கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை நிந்தித்து வேள்வி ஒண்ணு நடத்தினாங்களாம். அப்போ சிவனார் என்ன பண்ணாராம், பிச்சாடனர் வேடம் போட்டுட்டு முனிவருடைய இல்லங்களுக்கு பிச்சை எடுக்க வந்திருக்காரு. இந்த முனி பத்தினிகள் என்ன பண்ணாங்க, அவங்களையே மறந்துட்டாங்க. இந்த பிச்சாடனர் வேடம் தரித்த பின்னாடியே போயிட்டாங்க. இதனால வெகுண்ட அந்த முனிவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, வேள்வி தீயில மதயானை, முயலகன், அப்புறம் வந்து உடுக்கை, மான், தீப்பிழம்பு இதெல்லாம் தோற்றுவித்து சிவபெருமான் மேல ஏகினாங்களாம். உடனே சிவபெருமான் என்ன பண்ணாரு, அந்த மத யானையை கொன்று அந்த தோலை தவித்துக் கொண்டாராம். அடுத்து மற்ற எல்லாவற்றையும் தான் அணிவித்து கொண்டு அந்த முயலகன் அப்படிங்கிறவனை வந்து தன்னுடைய வலது காலில் மிதித்து ஏறி இடது காலால நடனம் ஆடினாராம். இதுதான் ஆருத்ரா தரிசனம் ஆறுது. ஸோ இந்த பைத்தம்பருப்பு வெந்து போச்சு. இந்த அரிசி பைத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் ரவை போல நம்ம மிக்சியில போட்டு பொடிச்சு எடுத்துக்கணும். அரிசியையும் பைத்தம்பருப்பையும் நம்ம வறுத்து நம்ம மிக்சியில ரவை போல அரைச்சு சல்லடையில சலிச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். கோலம் போட்டால் அப்படியே இழ அப்படியே இப்படி வரணும், அந்த மாதிரி இருக்கணும் இது. ஓகேவா? இப்போ வந்து நம்ம வந்து வெல்லம் யூஸ் பண்றோம் இல்லையா? இந்த வெல்லம் என்ன பண்ணணும்னா ஒரு அரை டம்ளர் ஜலம் விட்டு அதை வந்து கொஞ்சம் கொதிக்க விட்டு அதுலேருந்து மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். க்ளீன் பண்ணி எடுத்தப்புறமா இந்த ஜலம் வந்து நம்ம இப்போ அடுப்பில் கொட்ட போகிறோம். 1க்கு 1.5 டம்ளர் வெள்ளை ஜலம் வேணும் இல்லையா நம்மளுக்கு? ஸோ ஒரு டம்ளர் அந்த அரிசி பைத்தம்பருப்புக்கு 1.5 டம்ளர் வேணும். அது இந்த அரிசி பைத்தம்பருப்பு போட்டு கட்டி தட்டாமல் கிளறணும். இதை வந்து வெங்கல பானையில் பண்ணுவாங்க முன்னாடிலாம். இப்போ வந்து குக்கரில் கூட வச்சிடுறாங்க. இது நல்லா வெந்த உடனே நம்ம வந்து இதோட தேங்காய் துருவலை சேர்க்கணும். சேந்தனார் அப்படிங்கிற ஒரு விறகு வெட்டி இருந்தாராம். அவர் வந்து ரொம்ப சிவபக்தராம். இவர் வந்து டெய்லி வந்து அவர் வந்து அவருக்கு சிவனடியார்களுக்கெல்லாம் வந்து அமுது படைத்து தான் இவர் வந்து சாப்பிடுவாராம். ஒரு நாளைக்கு வந்து ரொம்ப மழையாம். அவரோட விறகும் விற்க போக முடியல, பணமும் இல்லை அவர்கிட்ட. என்ன பண்றதுன்னே தெரியல. அவர் வீட்டுல வந்து கொஞ்சோண்டு அரிசி மாவும் வெல்லமும் இருந்துதான். அதை கலந்து அவர் வந்து களி ரெடி பண்ணி வச்சுட்டாராம். யாருமே வரலையாம். ரொம்ப மனம் நொந்து போயிட்டாராம். அப்ப வந்து அவருடைய பக்தியை வந்து உலகுக்கு உணர்த்த எண்ணி அந்த சிவபெருமான் என்ன பண்ணாராம், சிவனடியார் வேஷம் போட்டுட்டு அந்த வீட்டுக்கு வந்தாராம். உடனே அந்த வாங்கன்னு சொல்லி அந்த களியை வந்து அவருக்கு அமுது படைச்சாங்க. அவர் சொன்னாராம், சிவபெருமான் என்ன சொன்னாருன்னா, நான் வந்து டெய்லி இந்த புளியோதரை, சக்கரை பொங்கல், தயிர் சாதம்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதோட இந்த களி வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அடுத்த வேளை உணவுக்கு எனக்கு குடு அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போயிட்டாராம். வாங்கிட்டு போயிட்ட உடனே மறுநாளைக்கு வந்து சிதம்பரம் கோவில்ல வந்து கதவை திறந்த உடனே, கருவறையின் கதவை திறந்த உடனே என்ன அதிசயம், இந்த வந்து களி சிதறல்கள் அங்க இருந்துதான். தில்லைவாழ் அந்தணர்கள்லாம் வந்து பார்த்துட்டு ஒரே ஆச்சரியமா எப்படி நடந்ததுன்னு உடனே அரசர்கிட்ட போய் சொல்றாராம். அரசருக்கு வந்து அன்றைய இரவே வந்து சிவபெருமான் சொல்லிட்டார், நான் களி சாப்பிட்ட போனேன் அப்படின்னு அரசருக்கு வந்து கனவுல வந்து சொல்லிட்டாராம். உடனே வந்து சேந்தனாரை போய் கூட்டின்னு வா அப்படின்னாராம். சேந்தனார் அப்ப எங்க இருந்தார்? சிவபெருமானுக்கு சிதம்பரத்துல தேர் திருவிழா நடந்துட்டே இருந்தது இல்லையா, அங்க இருந்தார். அங்க வந்து எல்லாரும் போனாங்க. அங்க தேரை வந்து வடம் பிடித்து இழுக்க எல்லாரும் ட்ரை பண்ணாங்க. எம்பெருமான தேர்ல ஏத்திட்டோம், தேர் நகரவே இல்லை. என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு அசரீரி கேட்டது, சேந்தா பல்லாண்டு பாடு அப்படின்னு ஒரு அசரீரி கேட்டுதான். உடனே அவர் சொன்னாரு, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, யான் ஒன்றும் அறியேன், நான் என்ன பண்றது அப்படின்னு சிவபெருமான எம்பெருமானை வேண்டினாராம். உடனே அவருக்கு சிவபெருமான் அருள் புரிந்தார். உடனே அவர் வந்து மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல அப்படின்னு தொடங்கி பல்லாண்டு கூறுதுமே அப்படின்னு 13 பாடல்கள் வந்து இறைவனை வாழ்த்தி பாடினாராம். உடனே தேர் நகர்ந்துதான். இப்ப வந்து இது நல்லா வெந்திருக்கு. இப்ப நம்ம வந்து தேங்காய் சேர்க்கலாம். நெய்யில வறுத்த முந்திரி பருப்பை நம்ம சேர்க்கிறோம். கொஞ்சோன்னு ஒரு 2 ஸ்பூன் நெய்யும் விடலாம். சுவையான களி ரெடி.